வணக்கம். ஜோதிடம் மற்றும் எண் கணிதம் பத்தின நம்ம பயணத்தோட அடுத்த கட்டத்துக்குள்ள போலாம் வாங்க. முதல் பாகத்துல நாம அடிப்படைகளை பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சில ரகசிய குறியீடுகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு நம்ம ராசி என்னன்னு தெரியும். ஆனா அது வெறும் ஆரம்பம் தான். உங்க பிறந்த தேதியிலே உங்க கேரக்டரையும் உங்க லைஃப் பாதையும் விவரிக்கிற ஒரு சீக்ரெட் நியூமரிக் கோட் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த ரகசியத்தை நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். சரி, நம்மளோட தேடல்ல முதல் பகுதிக்குள்ள நுழைவோம். நாம முதல்ல பார்க்க போறது வேத எண் கணிதம். உங்க பிறந்த தேதியில ஒளிஞ்சிருக்கிற அந்த எண்கள் உங்களை பத்தின ஆழமான உண்மைகளை எப்படி வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். வேத எண் கணிதம்னா அது வெறும் நம்பர்ஸ பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு யூனிவர்சல் எனர்ஜி பத்தினது. இந்த சிஸ்டம் படி 1லிருந்து 9 வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட வைப்ரேஷன் இருக்கு. இந்த எண்களும் கிரகங்களும் சேர்ந்துதான் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனா இது சாங்கியம்னு சொல்ற ஒரு பழங்கால இந்திய தத்துவத்தோட ஒரு பகுதி. அது பிரபஞ்சமும் மனிதர்களும் எப்படி சக்தியால இணைக்கப்பட்டிருக்காங்கன்னு விளக்குது. வேத எண் கணிதத்தின்படி நம்ம வாழ்க்கை பயணத்தை 3 முக்கியமான எண்கள் வழி நடத்துது. 1, விதி எண். இது நம்மளோட பிறந்த தேதியிலிருந்து வருது, நம்மளோட உள்ளார்ந்த குணத்தை குறிக்குது. ரெண்டாவது ஜென்ம எண். இது நம்ம முழு பிறந்த தேதியிலிருந்தும் கணக்கிடப்பட்டு நம்மளோட வாழ்க்கை பாதையையும் விதியையும் காட்டுது. மூணாவது பெயர் எண். இந்த பகுதியில நாம முதல் 2 எண்களையும் எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
இது ரொம்பவே சிம்பிள். நீங்க கூட இப்பவே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல்ல உங்க விதி எண், அதாவது சைக்கிக் நம்பர். இதை கண்டுபிடிக்க நீங்க பிறந்த தேதியோட 2 நம்பரையும் கூட்டினா போதும். உதாரணத்துக்கு நீங்க 25ஆம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா 2ஐயும் 5ஐயும் கூட்டினா 7. அவ்வளவுதான், உங்க விதி எண் 7. இப்போ உங்க ஜென்ம எண்ணுக்கு, அதாவது டெஸ்டினி நம்பர், உங்க முழு பிறந்த தேதியும் நாள், மாசம், வருஷம் எல்லா நம்பர்ஸையும் ஒன்னா கூட்டி கடைசியில வர்ற சிங்கிள் டிஜிட் தான் உங்க ஜென்ம எண். ஒரு நிமிஷம், இந்த ஸ்லைட்ல இருக்கிற எக்ஸாம்பிள பாருங்களேன், உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும். இப்ப பாருங்க, இதுல தான் சுவாரஸ்யமே இருக்கு. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு கிரகம் அதிபதி. உதாரணமா நம்பர் 1 சூரியனோட ஆதிக்கத்துல இருக்கு. இது தலைமை பண்பையும் பெருமையும் குறிக்கும். அதே மாதிரி நம்பர் 8 சனியோட ஆதிக்கத்துல இருக்கு. இது நீதி மற்றும் விடாமுயற்சியை குறிக்கும். உங்க எண்ணுக்குரிய கிரக அதிபதி யாருன்னு செக் பண்ணி பாருங்க.
அப்போ விஷயம் இதுதான். வேத எண் கணிதத்தோட நோக்கமே இதுதான். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எண் அதிர்வுகளுக்கு ஏத்த மாதிரி உங்க செயல்களும் முடிவுகளும் இருக்கும்போது வாழ்க்கையில ஒரு ஹார்மனி, ஒரு இணக்கம் ஏற்படுது. அந்த இணக்கம் தான் உங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும்னு இந்த முறை சொல்லுது.
சரி, இப்ப நாம எண்களோட உலகத்திலிருந்து நட்சத்திரங்களோட உலகத்துக்கு போவோம். எப்படி எண் கணிதம் நமக்கு ஒரு பர்சனல் கோட் கொடுக்குதோ, அதே மாதிரி ஜோதிடம் நீங்க பிறந்தப்ப வானம் எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு முழு வரைபடத்தை நமக்கு கொடுக்குது. உங்க சூரிய ராசியை தாண்டி அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நாம பொதுவா பேப்பர்ல படிக்கிற ராசி பலன்கள் சூரியன் உங்க ராசியில இருந்ததை மட்டும் வச்சு சொல்றது. ஆனா உண்மையான ஜோதிடம் அப்படி இல்ல. அது நீங்க பிறந்த அந்த நொடியில சூரியன், சந்திரன், மத்த எல்லா கிரகங்களும் வானத்துல எந்தெந்த இடத்துல இருந்துச்சுன்னு காட்டுற ஒரு விரிவான காஸ்மிக் வெதர் ரிப்போர்ட் மாதிரி. இந்த படம் அதை அழகா விளக்குது பாருங்க. இது வெறும் 12 ராசிகள் மட்டும் இல்ல, இது ஒரு 360 டிகிரி மேப். பூமி நடுவுல இருக்க அது சுத்தி கிரகங்களோட நிலை துல்லியமா குறிக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து தான் ஒரு முழுமையான ஜாதகத்தையே கணிக்கிறாங்க. இங்க நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். சூரிய ராசிங்கிறது உங்க ஆன்மா, உங்க உண்மையான குணம். ஆனா லக்னம், அதாவது உதய ராசி, அது நீங்க இந்த உலகத்துக்கு உங்களை எப்படி காட்டிக்கிறீங்க, உங்க வெளித்தோற்றம், உங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை பத்தினது. இதனால தான் நீங்க பிறந்த சரியான நேரம் ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஒரு முழு ஜாதகத்துல பல லேயர்ஸ் இருக்கு. அது உங்க அடிப்படை கேரக்டரை நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு 4 பூதங்கள் மூலியமா சொல்லும். நீங்க எப்படி செயல்படுவீங்கன்றத சரம், ஸ்திரம், உபயம்னு 3 குணங்கள் வழியா விவரிக்கும். அப்புறம் உங்க வாழ்க்கையோட தொழில், குடும்பம், பணம்னு வெவ்வேறு விஷயங்களை 12 வீடுகள் மூலியமா அலசி ஆராயும். பாத்தீங்களா, இது எவ்வளவு ஆழமான ஒரு சிஸ்டம்னு.
ஓகே, இப்போ பர்சனல் நம்பர்ஸ், ஜாதகம் இதுல இருந்தெல்லாம் ஒரு படி மேல போய் இந்த எண்கள் பிரபஞ்சம் முழுக்க எப்படி பரவி இருக்குன்னு பார்க்கலாம். இது உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும்.
இந்த கான்செப்டை புரிஞ்சுக்க டிஜிட்டல் ரூட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப சிம்பிள். எந்த ஒரு பெரிய நம்பரையும் அதோட இலக்கங்களை கூட்டி கூட்டி கடைசியில ஒரே ஒரு சிங்கிள் டிஜிட்டா மாத்துறது தான் இது. இந்த டெக்னிக் எண்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்க உதவுது.
பெரிய மேதை லியோனார்டோ டாவின்சி சொன்ன மாதிரி, நாம சரியா பார்க்க கத்துக்கிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் இருக்கிறத உணர முடியும். அந்த மாதிரி எண்களுக்கும் இயற்கைக்கும் இருக்கிற ஒரு ஆச்சரியமான தொடர்பை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இயற்கையில ரெண்டு அற்புதமான எண் வரிசைகளை நாம பார்க்க முடியும். ஒன்னு ஃபிபோனச்சி சீரிஸ். பூக்களோட இதழ்கள்ல இருந்து நத்தையோட ஓடு வரைக்கும் பிரபஞ்சம் முழுக்க ஸ்பைரல் வடிவங்கள்ல இது இருக்கு. இன்னொன்னு பைனரி சீரிஸ். உயிரினங்களோட செல்கள் இரட்டிப்பாகிற முறை இந்த கணித அடிப்படையில தான் நடக்குது. இப்போதான் அந்த முக்கியமான கட்டத்துக்கு வரோம். மாபெரும் விஞ்ஞானி நிக்கோலா டெஸ்லா 369 இந்த எண்களை பிரபஞ்சத்தோட திறவுகோல்னு சொன்னார். இந்த எண்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்னு அவர் நம்பினார். இது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா? வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். இது இந்த முறைகளோட ஆழமான நோக்கத்தை பத்தினது. இந்த சிஸ்டம்ஸ்லாம் வெறும் கணிப்புகள் இல்ல, அது நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மொழி.
ஜோதிடமா இருக்கட்டும், எண் கணிதமா இருக்கட்டும், அதோட உண்மையான நோக்கம் எதிர்காலத்தை சொல்றது மட்டும் இல்ல, அது நம்மள பத்தி நாமளே ஆழமா சிந்திக்க வைக்குது. இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட பங்கு என்ன, நம்ம இயல்பு என்னன்னு புரிஞ்சிக்க ஒரு வழிகாட்டியா இருக்கு.
இந்த முறைகளை நம்ம மாடர்ன் சைக்காலஜியோட சேர்த்து பார்க்கும்போது ஆர்கிடைப், அதாவது ஆதி வடிவங்கிற கான்செப்ட் ரொம்ப முக்கியம். இது நம்ம எல்லாரோடைய கூட்டு ஆழ் மனசுலயும் இருக்கிற பொதுவான சின்னங்களையும் குணங்களையும் குறிக்குது. உதாரணத்துக்கு தாய் ஒரு ஆதி வடிவம், வீரன் ஒரு ஆதி வடிவம்.
இது ஒரு அருமையான உதாரணம். ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஆதி வடிவத்தை குறிக்குது. உதாரணமா சனி கிரகம், அது வெறும் கெட்ட கிரகம் இல்ல. அது கட்டுப்பாடு, பொறுமை, கடமை, கர்மவினை, இது எல்லாத்தோட ஒரு சக்தி வாய்ந்த ஆதி வடிவம். அது நமக்கு முதிர்ச்சியையும் தார்மீகத்தையும் கத்துக் கொடுக்குது. அதனால ஜோதிடத்தை எதிர்காலத்தை அப்படியே சொல்ற ஒரு கருவியா பார்க்காம அது ஒரு சிம்பாலிக் லாங்குவேஜா, அதாவது ஒரு குறியீடு மொழியா பார்க்கலாம். இது நம்ம உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் நம்ம தார்மீக முடிவுகளையும் ஒன்னா இணைச்சு யோசிக்கிறதுக்கு ஒரு ஆழமான கட்டமைப்பு கொடுக்குது.
ஆக இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். இந்த சிஸ்டம்ஸ்லாம் எதிர்காலத்தை கணிக்கிற மேஜிக் மிரர் கிடையாது. ஆனா உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு காட்டப்படுற ஒரு கண்ணாடி. அது உங்க பலம், பலவீனம், நீங்க போக வேண்டிய பாதைன்னு எல்லாத்தையும் பிரதிபலிக்குமே தவிர உங்களை ஒரு வட்டத்துக்குள்ள ஒருபோதும் அடைக்காது.
இந்த ஆய்வு உங்களுக்கு சில புதிய எண்ணங்களை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்க எண்களும் உங்க ஜாதகமும் என்ன கதையை சொல்லும், அதை ஆராய்ந்து பார்க்கிறது உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிற ஒரு பயணத்தோட சுவாரஸ்யமான பகுதியா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.